கருவா மரத்தை நீங்க நடுவை செய்யும் போது என்ன மாதிரி அதை குழி வெட்டி என்ன மாதிரி செய்வீங்க?
மூன்று அடி மூன்று அடி அந்த அந்த கியூப் அந்த கண்ணாடிக்கு அமவாக நடுவு குழி தயார் பண்ணினாங்க.
ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து தொடக்கம் பதினஞ்சு நாள் வரைக்கும் நேரடியான சூரிய ஒளி படக்கூடிய மாதிரி அதை விட்டுனாங்க.
ம்.
அதுல இருக்கிற சில சில நோய் தொற்றுகள் அது அப்படியான இதுகள் இருக்கக்கூடாதானே, அதை செய்து போட்டு நாங்கள் பிறகு என்னுடைய ஆடு இருந்தபடியால் ஆட்டெருவை கொஞ்சம் உலர விட்டு அதுக்கு தண்ணி விட்டு அதுக்கு அப்படியே செய்து அதை அதை போட்டு அதுக்குள்ள இருக்கிற இந்த வேப்பம் சருகுகள் வேற வேற எங்கள்கிட்ட இருக்கிற இந்த குப்பைகள்னு சொல்லப்படுற இலகுலிகளை தாட்டு அதை போட்டுட்டு அதை நாங்கள் ஓ காய்ந்த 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 இலகுலிகளை போட்டுட்டு அதை தயார்படுத்தி போட்டு நாங்கள் பிறகு அதை ஆரம்பத்தில் அதை வளரைக்குள்ளே அவருக்குரிய எந்த விதமான எங்களோட இன்ஆர்கானிக் அதாவது வந்து இந்த அசேதன பய பசலையில நாங்கள் போட இல்லை.
ம். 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 காஞ்ச இலை உலையெல்லாம் கா காய்ந்த இலை. ம். ம். சரி.
நாங்கள் பிறகு என்ன செய்தோம் என்றால் இப்போ அவருக்கு எங்கள்கிட்ட இருக்கிற டேங்க் அந்த விசிற அந்த விசிறல் பம்மில் வச்சு உள்ளி இடிச்சு உரல்ல இடிச்சு உள்ளி கரைசல் வேப்பெண்ணெய் கரைசல் ஆஹ் இப்படியான அந்த இதுகளை வச்சு அப்படியே ஊற வச்சுட்டு அதுல தான் நாங்கள் தெளிப்போம்.
ம்.
அந்த
ம். அப்ப செயற்கை ரசாயனங்கள் இல்லை.
சேக்க ரசாயனங்கள் எதுவுமே இல்லை. அப்ப அதுல வந்து எங்களுக்கு அது மண்ணும் நல்ல ஃபெர்டிலைசரும் வந்து எங்களுக்கு சரியா கை கொடுத்தது.
ம்.
ஒரு கருவாவும் ஓகே எங்களுக்கு வந்தது.
ம்.
இதை வந்து நான் எல்லா இதுகளுக்கும் பயன்படுத்துவேன். அந்த பப்பாசி பயிற்சியில வார அந்த அழுக்கணவன் மாதிரி இருக்கலாம், அது சொல்ல மீறில் மீறில் பக்கன்னு சொல்றது, அது வெண்மூட்டு பூச்சின்னு அதை சொல்றது எங்களோட டிப்ளோமால சொல்லுவாங்க.
ம். வெள்ளை வெள்ளை நோக்கு. ஆ. ம். ஆ.
அதுக்கு வந்து அப்படி நாங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். அல்லது கையால இதை போட்டு கதிரியை போட்டு அல்லது ஏணியை போட்டு வடிவா கழுவி விடுவோம்.
இதுல நீங்கள் பார்த்தா தெரியும், பின்னால எங்களை பின்னால இருக்கிறது ஒரு தேசி மரம். இங்க பாருங்க, ஒரு தேசி மரம் இல்ல, ரெண்டு தேசி மரம் நிக்குது. இதுல காய் இருக்குது பாருங்க. இந்த இதை மாதிரி அங்கால நிறைய காய்களும் இருக்குது. இது ஒரு சின்ன ஒரு நிலப்பரப்பிலேயே நிறைய பரு பயிர்கள் ஆர்கானிக் முறையில வளர்த்து கொண்டு வரார். அதை விட கோ ஊர்கோழி, அதை விட நல்லின ஆடுகள், அதாவது கழிவுகள் எல்லாம் இந்த பயிர்களுக்கு பசலையா அவர் இட்டு கொண்டு வரார்.
டிப்ளோமா இன் அக்ரிகல்ச்சர்ல எங்களுக்கு சொல்லித்தரப்பட்ட விஷயம் என்ன என்றால், ஒரு பயிற்சிய நிலத்தை வந்து எவ்வளவுத்துக்கு குறைஞ்ச நிலத்தை கூடிய அளவு பயன்பாட்டுக்கு உட்படுத்தணும் என்றுதான் அதுல முக்கியமா சொல்லப்படுது. வந்து உதாரணமா நாலு பரப்பு காணி அந்த ஃபோர்ட்டி பேஜஸ் லேண்ட் சொன்னால் அந்த ஃபோர்ட்டி பேஜஸ் லேண்டில் வந்து நாங்கள் என்னென்னலாம் செய்யணும், அது இன்டர்கிராப் ஊடு பயிர்கள் நிறைய விஷயம் இருக்கு.
ம் நீங்கள் அதான் ம். ம். ம்.
உதாரணமா நான் ஒரு இந்த இந்த காணிக்குள்ள நான் வந்து இதுக்குள்ள செட்டில் ஆகி குடியிருக்கும் வரைக்கும் நான் ஒரு சின்ன செட் ஒன்று அடிச்சு வச்சிருந்தேன். நான் அது வந்து என் ஒரு ரெஸ்ட் இடம் மாதிரி, என் ஓய்வு இடம் மாதிரி இருந்தது.
ம்.
அது வந்து ஒரு வேம்பு, ஒரு என்ன காணிக்குள்ள ஒரு மூன்று வேம்பு நிக்குது.
ம்.
இதுல இருக்கிற பிரதானமான பெரிய வேம்புக்கு கீழே அடிச்சுனா ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் அந்த வேம்புக்கு கீழே எந்த விதமான கிராப்ஸும் அதுக்குள்ள வளர்க்கலான்னு தெரியும்.
இவற்றை வீட்டு தோட்டத்துல நான் கண்ணால பார்த்த பயிர்களை தவிர இன்னும் நிறைய பயிர்கள் இருக்குது.
இல்ல இதுல வந்து கப்பல் கப்பல் வாழை, செவ்வாழை, மற்றது அன்னமுன்னா அன்னமுன்னா பழம் சாப்பிட்டேன், சீதா பழம் சாப்பிட்டேன்.
பப்பா ம். ம் ம்
இந்தியன் கருவேப்பமில வந்து சின்ன கருவேப்பமில தான் அதோட அதோட வாசம் வந்து அதோட ஸ்மெல் வந்து நாம தூரம் இன்னும்.
ம் ம்
இதை விட எங்களுக்கு இன்னும் ஒரு குட் நியூஸ் என்னன்னு சொன்னால், நாவல் பழம் ஒரு ஒரு ஹைபிரிட் நாவல் நினைக்கிறேன், அது பூத்து இருக்குது.
ம் உயரம் குறைவு, ஆனால் பூத்திருக்கு.
உயரம் குறைவு, அது பூத்து இருக்குது. அதோட கொய்யா கொய்யா பழம் நிறைய நிறைய அறுவடை நான் செய்தேன்.
ம்
அதாவது வந்து இது இது கவண்டிஸ் வாழை, இந்த கவண்டிஸ் வாழை மட்டும் இந்த வாழை அளவுக்குள்ள போடும்.
சீதா மரம். ஆ, இது வாழையில என்ன ம- என்ன இனம்னு சொல்றீங்க?
கெவ கெவண்டிஸ் கெவண்டிஸ் கெவண்டிஸ்
கெவண்டிஸ். ம் ஊர்கோழி வளர்க்குறதுல ஒரு சில பகுதி இது எல்லாமே நான் காட்டையில. இது தென்னம், தென்னை நிக்குது.
இது இல்லை, இது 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 கருத்த குழம்பா,
அதோட என்ன மரம் அது? ஆ, கருத்தா குழம்பு இருக்கு அதுல பாருங்க. ஆ, இந்த மாமரத்துக்கு என்ன பேர் சொன்னீங்க?
இது தொம்மேசி தொம்ஏசின்னு சொல்றது. இது கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு மேல நிற்கும் ஒரு பழம் வந்து.
ஆ ரைட்டு. ம்
இது எங்களுக்கு போன முறை ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பழம் பழத்தது.
ம் இது பெசன் ஃப்ரூட் மரம். Passion fruit. Mulberry.
Mulberry mulberry இந்த
Mulberry. ஆ, இது மல்பெரி பழுத்து பழுத்திருக்கு.
இந்த
இதுல நாவல் கலரா? ஆ ரைட், இதை பாருங்க, இது சாப்பிடலாம்.
மல்பெரி இந்த ஓ இது நல்லா சாப்பிடலாம்.
ம் ம் இது என்ன மரம் அது?
இது இது கஜு கஜு மரம்.
கஜு. ஆ
கஜு மரமும் வந்து இது கஜு சீட்ஸுகளை கொண்டு ஒன்று சே சேர்த்தாலே எங்களோட தேவைக்கு கஜு சீட்ஸ் எங்களுக்கு சரியான இது எக்ஸ்போர்ட் வேல்யூ தானே இது வந்து.
ம் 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 ஆ
ஸோ இது வந்து இன்னுமே எங்களுக்கு காய்க்க தொடங்கல, காய்ப்பார்.
ம்
இவரும் வந்து ஒட்டு ஒட்டு இனம்தான்.
ம்
அதுவும் இது மாதிரி கலப்பு புறப்பாக்கம் தான், கலப்பின புறப்பாக்கம்.
ம் ரைட். கப்பல் வாழை. இதுல இது நீங்கள் அந்த வெளியில கவர் போட்டுக்கிறீங்களா என்னதுக்கா?
இது வந்து இனியதை அட்டாக் நோய் தொற்றுகள் எதுவும் மாதிரி ஆகக்கூடாது.
ஆ ஏதாவது
அப்படி ஆர்கானிக்காக செய்யறோம் தானே, ஆர்கானிக் அதை அப்படியே இருக்கணும், அதுகள் இருக்கக்கூடாது.
ஆ ஆ சரி சரி. மற்றது பறவை தாக்கங்கள் அதுகளும் இருக்காது என்ன?
அது இது சீதா சீதா சீதாப்பழம் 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 is as a medicinal value.
ஆ ஆ இது என்ன மரம் சொன்னீங்க? சீதா. சீதா சீதா. இதை பாருங்க, நல்ல சின்ன இலை, ஆனா நல்ல வாசம் ஒன்று சொல்றாரு, பார்ப்போம். அப்பா சூப்பர் வாசமா இருக்கா. ஆ இது முழு நெல்லின்னு சொல்லுவோம்.
முழு நெல்லி முழு நெல்லியோ
இது சரியான மெடிசினல் வேல்யூ உள்ளது. முழு நெல்லி காய்க்குது இப்ப.
இப்போ ஒரு போன வருஷம் காய்ச்சது, இந்த வருஷம் இன்னும் காய்க்கல, இனிமே காய்க்கும்.
ம் இதை பாருங்க, கருவா பற்றி நாங்கள் காய்ச்சினாங்க. இதான் அந்த கருவா. அப்பா சூப்பர் வாசமா இருக்குது. இது
இன்னும் இலையே வந்து இதுக்கு போடலாம், இதுக்கு பிரியாணிக்கு போடுறது.
பிரியாணி போடுற இலை, பிரியாணி இலைன்னு சில பேர் சொல்லிடுறோம். இது இதைத்தான் காஞ்ச இலையை போடுறது. இது பூத்து நிற்கிது பாருங்க. நான் ஒரு நாளுமே எங்கேயும் காண இல்லை இந்த பூத்து நிற்கிறது. நிறைய நிறைய பூத்து நிற்கிது. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கணும். உங்க அந்தலாம் மட்டும் வளர்ந்து நிற்கிது.
இது என்ன மரம்? அது நாவல் ஹைபிரிட்.
இது நாவல் மரம், ஹைபிரிட் ஹைபிரிட் நாவல்.
ஆஹா
இது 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 இல்லை, சீட்ஸ்லெஸ், விதை அல்லாத நாவல் பழமா இருக்கும், பெரிய சைஸாக இருக்கும்.
ஆஹா
இப்போ இந்த பூத்துருக்காரு, இப்போ தான் பூக்கிறாரு வந்து.
ஆ, இது பூ. ம் ம் ம்
அப்போ இப்போ இது இனிமேல் ஓகே, உள்ளுக்கும் நிறைய பூக்கள் இருக்கு.
ம்
இது சீட்லெஸ் நாவல் வந்து நாவல் மரம் ஒரு நல்ல, அதுவும் ஒரு மருத்துவ குணமான.
ம் கருவா மரம், இங்கால கருவா மரம், இதுல நாவல் மரம்.
ஓ மாதுளை
இது மாதுளை. மாதுளை காய்க்க தொடங்கல என்ன?
மாதுளை இல்லை, போன வருஷம் தாராளமான அறுவடை எங்களுக்கு வட்டினாங்க.
ஆ, நீங்க வெட்டி விட்டுக்கிறீங்க.
இது ஹார்ட் புருன்னு ஒரு விஷயம் இருக்கு அக்ரிகல்ச்சர்ல, ஒரு சின்ன விஷயம் இருக்கு.
ஆ ம்
மண் கத்தரித்தல், மென் கத்தரித்தல் என்று.
ம்
மென் கத்தரித்தலும் செய்யத்தான் வேணும், மண் கத்தரித்தலும் செய்யத்தான் வேணும்.
ம்
அப்படி செய்தாதான் அந்த குழப்பை வந்து நாங்கள் வந்து இளமையா ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலாம்.
ம் சரி. ஆ, இதே கத்தாழை வச்சிருக்கிறீங்க.
இது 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 கத்தாழை, இதை வந்து சோத்து கத்தாழைன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இதுக்கு ஜெல்லில் முகத்துக்கு தடவுறதுக்கு அழகு சாதன பொருட்களுக்கு பயன்படுத்தலாம்.
ம் ம்
எவ்ரிடே நான் நான் பெரும்பாலும் அங்கால இருக்கிறது இங்கே இருக்கிறது இந்த கத்தாழையில காலை மேல ஒரு ஜூஸ் ஒன்று அடிப்பேன். நான் வந்து கச்சா கத்தாழை அண்ட் லெமன் போட்டு ஒரு ஜூஸ் ஒன்று அடிப்பேன்.
ஆஹா.
மலச்சிக்கலை நிற்குது. ஆனால் ஏராளமான தேன் எவ்வளோத்துக்கு ம மகத்துவமோ அது மாதிரி கத்தாழைன்றது ஒரு ஒரு பிரதானமான ஒரு மருத்துவ குணமிக்க ஒரு ஒரு பயிர் வந்து.
இது மல்பெரி.
இது இது மல்பெரி. அங்கே இருந்த அங்கே காட்டின மல்பெரியோட இது நாங்கள் அடிஷனலாக ஒன்று வச்சிருக்கிறோம்.
ம்
இது வந்து ஒரு கொஞ்சம் மெடிசனல் வேல்யூ இருக்கிற மாதிரின்னு யோசிச்சு இதை வச்சிருக்கிறோம். நல்ல சுவையாக இருக்குது இந்த பழம் வந்து சாப்பிடலாம்.
மல்பெரி. சமூக நீங்கள் இந்த காணின்ற எல்லா பக்கமும் நட்டுருக்கிறீங்க அப்படிதானே?
நாலு பக்கமும் கமுகு நட்டுக்கிறோம்.
ஆ, அது
வேலியிலே அதுக்குரிய அந்த பயிற்சி இடைவெளிக்கு ஏற்ற மாதிரி நட்டுக்கிறோம்.
ம் பூக்குது, பூ காய்க்குதானே?
இப்போ கமுகும் இனிமேல் காய்க்க தொடங்கிடுது. இல்லை எங்களுக்கு பார்க்க போட தொடங்கிடுது வந்து.
ஆ, இங்க இதுல பாக்கு இருக்கு பாத்தீங்களா? அங்க பாருங்க, அங்க பாருங்க.
அது எல்லா இடம் இருக்கு, எல்லா இடம் எல்லா இடமும் இருக்கலாம்.
ரைட். ஆ, இதுதான் நீங்கள் சொன்ன பப்பாசி.
எஸ், இதுல வந்து இது ரெட் லேடி இனம் இருக்கு.
ஆ
பப்பாசியில இப்ப இருக்கிற ஸ்வீட், அது இனிப்பு, அதுண்ட சுவை, அதுல மருத்துவ குணங்கள் மிகுந்தது வந்து ரெட் லேடி இனம் தான்.
ம்
இதை விட இன்னும் பாரம்பரிய இனம் இருக்கு.
ம்
ரெட் லேடி தான் நட்டுருக்கேன் நான். கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு இடத்துல நட்டுருக்கிறேன். அஞ்சு இடத்துல இருந்து எனக்கு தேவையான விளைச்சல் கிடைச்சிட்டுது. இது இப்போ எனக்கு லேட்டஸ்ட். இதை விட பெருசாக தான் பேர் வரீங்க. இது கொஞ்சம் பெருசா இல்லோ, இதை விடவும் எங்களுக்கு பெருசா இருந்தது.
ம்
கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோல எங்களுக்கு பப்பாசி காய் இருந்தது.
பாருங்க, நீங்கள் இந்த இயற்கையாக வளர்த்தெடுக்கப்பட்ட பப்பாசி.
இவ்வளவு விஷயத்துக்கும் வந்து நாங்கள் எந்த விதமான என்னன்னு சொல்றது அசேதன முறையான கிருமி நாசினியில பயன்படுத்த இல்லை, அசேதன பசலையில பயன்படுத்த இல்லை. பயன்படுத்துறது எல்லாம் எங்களுடைய ஆட்டெரு, கோழியரு, இவ்வாறான விஷயங்கள்.
ம்
அடுத்தது எங்களோட குப்பைகள் கஞ்சல்கள்.
ம்
எந்த விதமான குப்பைகள் கஞ்சல்களும் வெளியில போகாது. நாங்கள் இங்கே பாருங்க, இப்ப வாழைக்கு பக்கத்துல இதை கிடங்கு வெட்டி அதுக்கெல்லாம் போடுவோம்.
ம்
இதை இந்த கிடங்க பிறகு நாங்கள் ரீஃபில் பண்ணுவோம், நிரப்புவோம்.
ம் ம் ம்
பிறகு அடுத்த முறை அடுத்த கரைக்கு வெட்டுவோம். அப்படியே போட்டு கொண்டு போவோம். அப்போ கண்டினியூஸாக எல்லாம் வரும்.
ம்
இதுல வந்து பெரிய ஸ்கேல் காணி இருக்குமென்னு சொல்லி சொன்னால், இப்போ எங்களுக்கு ஒரு ஃபோர்ட்டி பர்சன்ஸ் லேண்ட் தான், நாற்பது நாலு பேருக்கு காணி, பெரிய ஸ்கேல்ல காணி இருக்குமென்னு சொல்லி சொன்னால் இதுக்கெல்லாம் இன்டிகிரேட்டட் மாடர்ன் ஃபார்ம் மாதிரி கூட செய்யலாம்.
ஆ ம் ம்
இன்னும் ஒரு நாலு பசு மாடு, இன்னும் கொஞ்சம் கோழி, ஒரு நூறு ஊர்கோழி, இன்னும் ஜமுனாபாரி அண்ட் சாணன் மாதிரி ஆடுகள், இதுகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி எல்லாம் செய்தால் இது சாதாரணமாக ஒரு விவசாயிகள் வாழ்றதுக்கு காணும் இந்த விஷயம் வந்து.
ம் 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 இந்த வேலைப்பாடு மத்தியிலேயும் இந்த அருமையான இந்த செவ்வியை தந்து இது பலருக்கு உதவுவதற்காக தாங்கள் இந்த நேரத்தை செலவழித்தமைக்காக நன்றி. எனது நண்பனாக இருந்தாலும் நன்றி சொல்வது எங்களோட பண்பாடு. நன்றி.
ஐம்பத்தொரு ஐம்பத்தொரு வருடங்கள் கடந்தும் என்னுடைய நட்பு தொடர்ந்து கொண்டிருக்குன்னு சொல்லி சொன்னால் அது மூர்த்திக்காக வேண்டி நான் அதை செலவழிக்க வேண்டிய டைம் இன்றைக்கு எனக்கு பொது விடுமுறை நாள் தானே, ஞாயிற்றுக்கிழமை.
ம்
ஸோ அதில் எந்த காரியம் இல்லை. ஓகே ஓகே மச்சான், thank you.
நன்றி நன்றி.